முதல் அத்தியாயத்தில் பாபாவின் பிறப்பு, அவரின் பெற்றோர், அவர் செய்த சாதனைகள், நீம் கரோலி பாபா என்ற பெயர் அவருக்கு எப்படி வந்தது போன்ற அனைத்தையும் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியை இந்த பதிவில் பார்க்கலாம். 1935ஆம் ஆண்டில் ஒரு பணக்காரர் நீம் கரோலிக்கு வந்து கோவர்தன் மற்றும் சில பக்தர்கள் முன்னிலையில் பாபாவுக்கு தங்க நாணயங்கள் நிறைந்த வெள்ளித் தட்டு ஒன்றை வழங்கினார். பாபா அந்த பிரசாதத்தை ஏற்கவில்லை. அவர் அதை நிராகரித்தது பக்கத்தில் இருந்த பக்தர்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்தியது. ஏனென்றால் அவர்கள் அந்த தங்கத்தை வாங்கி பாபா தங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று விரும்பினர். ஆனால் பாபா அப்படி செய்யாமல் தங்கத்தை திருப்பிக் கொடுத்தது அவர்களுக்கு ஏமாற்றத்தை அளித்தது. இந்த சம்பவம் நடந்து சில நாட்களுக்கு பிறகு மற்றொரு பணக்காரர் பௌர்ணமி நாளில் செய்யப்படவிருக்கும் யாகத்திற்காக சுத்தமான 30 கேன் நெய்யை பாபாவிடம் கொடுப்பதற்காக வந்திருந்தார். அவர் வந்த சமயத்தில் பாபா ஆசிரமத்தில் இல்லை. அப்போது அவர் பருகாபாத் நகரில் கங்கையில் குளித்துக் கொண்டிருந்தார். இந்த சமயத்தில் பாபா இல்லாத நேரத்தில் தங்கத்திற்கு ஆசைப்பட்ட அந்த சில பக்தர்கள் அந்த பணக்காரரிடம் பாபாவை பற்றி இழிவாக பேசி நெய் கேன்களுடன் அவரை வெளியே செல்லுமாறு வற்புறுத்தினர். பாபா பருகாபாத்திலிருந்து நீப்கரோலி ஆசிரமத்தில் நடப்பதையெல்லாம் பார்க்க முடிந்தது. திரும்பி வந்து அந்த பக்தர்களை கண்டித்து வருடாந்திர யாகம் செய்யும் எண்ணத்தை கைவிடுவதாக கூறி அக்கிராமத்தை விட்டு வெளியேறினார். 18 வருடங்கள் அங்கே வாழ்ந்தவர் இந்த செயல்களின் காரணமாக அங்கிருந்து வெளியேறினார். நீப்கரோரியை விட்டு வெளியேறிய பிறகு பாபா பதேகர்க்கில் உள்ள கிலோகாட்டில் கங்கை கரையில் சில காலம் வாழ்ந்தார். அங்கு அவர் உள்ளூர் மக்களுடன் இயல்பாக பழகினார். அங்கு சில மாடுகளையும் கூட வளர்த்தார். அவர் வளர்த்த மாடுகள் பாபாவின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடப்பதை பார்த்த அந்த கிராமத்து மக்கள் ஆச்சரியம் அடைந்தனர். அவர் அங்கு தங்கியிருந்த காலத்தில் பல இராணுவ வீரர்களுக்கு தனது ஆசிகளையும் தரிசனத்தையும் அளித்தார். இந்திய துறவிகள் மீது வெறுப்பு கொண்டிருந்த அவரது முதல் மேற்கத்திய பக்தரான கர்னல் ஜேசி மெக்கன்னாவின் எண்ணத்தை பாபா மாற்றினார். சில காலத்திற்கு பிறகு கிலாகாட்டை விட்டு வெளியேறினார். அதே சமயம் பரோலி, ஹல்த்வானி, அல்மோரா, நைனிடால், கான்பூர், லக்னோ, Vrindavan மற்றும் அலகாபாத் நகரங்களிலும் டில்லி, சிம்லா மற்றும் சென்னை போன்ற தென்னிந்தியாவிலும் மக்கள் மத்தியில் அவர் மீதான நிலையான மரியாதையும் பக்தியும் வளர ஆரம்பித்தது. இத்தனைக்கும் எந்த விளம்பரமும் இல்லாமல் நகர்ப்புற மற்றும் கிராமப்புற மக்கள், வெளிநாட்டவர் என அனைத்து மக்களும் பாபாவின் பக்தர்களானார்கள். இந்துக்கள், முஸ்லிம்கள், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் நாத்திகர்கள் கூட அவரிடம் ஈர்க்கப்பட்டனர். இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் வி. வி. கிரி, புகழ்பெற்ற தொழிலதிபர் ஸ்வரூப் பதாக், நீதிபதி வாசுதேவ் முகர்ஜி, ஜூக்கல் கிஷோர் பர்லா, கவிஞர் நந்தன், சுமித்ரா பந்த், அலகாபாத் பல்கலைக்கழக பேராசிரியர் தாதா சுதிர் முகர்ஜி, ஹார்வர்ட் பேராசிரியர் ராமதாஸ், கிராமிய விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்ட கிருஷ்ணதாஸ், பிரபல இசைக்கலைஞர் ஜெய் உத்தல் மற்றும் UNO small box ஒலிப்பு திட்டத்தின் இயக்குநர் டாக்டர் லாரி பிரில்லியன் மற்றும் பல குறிப்பிடத்தக்க நபர்கள் பாபாவின் சிறந்த பக்தர்கள் ஆனார்கள்.
தவிர ஆப்பிள் கம்ப்யூட்டர்ஸ் நிறுவனர் ஸ்டீவ் ஜாப்ஸ், ஃபேஸ்புக் நிறுவனர் மார்க் ஜூக்கர்பர்க், ஹாலிவுட் நடிகை ஜூலியா ராபர்ட் மற்றும் பல பிரபலமான மற்றும் புகழ்பெற்ற நபர்கள் பாபாவை நேரில் தரிசனம் செய்யும் அதிர்ஷ்டம் பெறவில்லை. ஆனால் அவர் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்தனர். ஆப்பிள் கம்ப்யூட்டர்ஸ் ஒரு சிக்கலான காலகட்டத்தில் இருந்தபோது யார் மூலமாகவோ பாபாவை பற்றி அறிந்த ஸ்டீவ் ஜாப் காஞ்சிதாம் ஆசிரமத்திற்கு வந்து சில நாட்கள் தங்கி பின் மன தெளிவு பெற்று ஆப்பிள் கம்ப்யூட்டரை வேறு உயரத்திற்கு எடுத்துச் சென்றுள்ளார். இதைப் போலவேதான் ஃபேஸ்புக் நிறுவனர் மார்க் ஜூக்கர்பர்க் ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் தவித்துக் கொண்டிருந்த போது ஸ்டீவ் ஜாப் மார்க்கை அணுகி பாபாவை பற்றி சொல்லி அங்கு அவருக்கு ஏற்பட்ட மாற்றங்கள், அனுபவங்களைச் சொல்லி அவரை நீம் கரோலி பாபா ஆசிரமத்திற்கு போய் வரும்படி கூறியிருக்கிறார். மார்க்கும் கஞ்சிதாம் ஆசிரமத்திற்கு வந்து ஒரு மாதம் தங்கி மன தெளிவு பெற்றுச் சென்றதன் எடுத்துக்காட்டுதான் இன்றைக்கு ஃபேஸ்புக் அடைந்திருக்கும் உயரம். இதனை பிரதமர் நரேந்திர மோடியுடன் மார்க் ஜூக்கர்பர்க் ஒரு இன்டர்வியூவில் கூறியிருக்கிறார். 1940களில் பாபா நைனிடாலில் அதிக நேரம் செலவிடத் தொடங்கினார். நகரவாசிகள் பலர் அவரிடம் பக்தி கொண்டவர்களாக மாறினர். பாபா எங்காவது செல்வதைக் கண்டால் அவர்கள் தங்கள் வேலையை விட்டுவிட்டு கவலையற்ற மனிதர்களைப் போல அவரை பின்தொடர்வார்கள். பாபா சென்ற வீடுகளில் விவரிக்க முடியாத ஆனந்தம் இருந்தது. எந்த நேரத்தில் எந்த ஊரில் அவர் இருக்கிறார் என்பதை கண்டறிய எந்த முயற்சியும் தேவையில்லை. எந்த ஊரில் வீட்டில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் ததும்பி வழிகிறதோ அந்த வீட்டில் அந்த ஊரில்தான் பாபா இருக்கிறார் என்பதை மக்கள் புரிந்து கொள்வர். ஏனென்றால் அந்த இடத்தில் பரவியிருக்கும் அதிர்வை அவரது இருப்பு உணர்த்தி காட்டியது. அவர் எப்போதாவது தனது பக்தர்களின் வீடுகளில் தங்குவார். ஆனால் அவர் பெரும்பாலான நேரத்தை ஊருக்கு வெளியே 2 கிலோமீட்டர் தொலைவிலுள்ள தனிமையான மனோரா மலைப்பகுதியில் கழிப்பார். சில சமயங்களில் அவர் இரவுகளை சாலையோர கைப்பிடி சுவர்களின் மேல் கழிப்பார். இல்லற சுகபோகங்களுக்கு பழக்கப்பட்ட வீட்டுக்காரர்கள் இரவு முழுவதும் அவருடன் விழித்திருப்பார்கள். பின்னர் பகலில் தங்கள் வழக்கமான செயல்களை கவனிப்பார்கள். ஆனால் இரவு தூங்காமல் இருந்ததற்கான எந்த சோர்வும் அறிகுறியும் இல்லாமல் மிகுந்த உற்சாகத்துடன் காணப்படுவர். 1950களின் முற்பகுதியில் பாபா மனோரா மலைப்பகுதியில் முதன் முதலில் ஒரு ஹனுமார் கோவிலை கட்டினார். அதற்கு அவர் ஹனுமான்கர் என்று பெயரிட்டார். பின்னர் அடுத்த 10 ஆண்டுகளில் பூமிதார், கைஞ்சி, காக்ரிகாட், Vrindavan, கான்பூர், லக்னோ, சிம்லா, டெல்லி மற்றும் பல இடங்களிலும் கோவில்களையும் ஆசிரமங்களையும் கட்டினார். இந்த ஆசிரமங்கள் மற்றும் கோவில்கள் மீது அதிக மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தார் பாபா. அதே சமயம் அவற்றின் மீது விருப்பமோ பற்றோ அவரிடம் இருந்ததில்லை. ஒவ்வொரு கோவிலையும் கட்டி முடித்தவுடன் அதன் நிர்வாகத்தை உள்ளூர் அறக்கட்டளைக்கு மாற்றிவிடுவார். இந்தியாவில் பெண்கள் எதிர்கொள்ளும் சமூக வரம்புகள் காரணமாக பாபா அவர்களுக்கு ஆசிரமங்களில் சிறப்பு வசதிகளை செய்து கொடுத்தார். இதன் விளைவாக பெண் பக்தர்கள் தங்கள் உணர்வுகளுக்கு ஏற்ப பாபாவை தங்கள் குருவாக, தந்தையாக, சகோதரனாக அல்லது மகனாகவும் ஏற்றுக்கொண்டனர். பல பெண்கள் ஆசிரமத்தின் அனைத்து நடவடிக்கைகளிலும் பங்களித்தனர்.
ஆசிரமத்திற்கு பாபாவை தரிசனம் செய்ய வரும் பக்தர்களுக்கு தினசரி அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் அவர்களுக்கு வீட்டுக்கு எடுத்துச் செல்ல பிரசாத பாக்கெட்டுகளும் வழங்கப்பட்டது. பாபாவை தரிசிக்க வரும் சாது மற்றும் சன்னியாசிகளுக்கு பணம், போர்வைகள் மற்றும் உணவும் வழங்கப்பட்டது. எப்படி சூரியன் இருளை பார்த்ததில்லையோ அதைப் போலவே பாபாவிற்கு பொருளுக்கு எந்த பற்றாக்குறையும் வந்ததில்லை. அவர் பிறந்தவுடன் அவரின் ஜாதகத்தை கணித்த ஜோதிடர் கூறிய விஷயம் இங்கே மெய்யானது. ஒரு குடும்பத் தலைவனாக எப்படி பொறுப்பாக நடந்து கொள்கிறாரோ அதனைப் போலவே இந்த பரந்த உலகில் தன் பக்தர்களையும் தன் பிள்ளைகளைப் போலவே கவனித்துக் கொள்வார். ஆம், பாபா ஒரு கிரகஸ்த யோகி. அவருக்கு மனைவியும் 2 மகன்களும் ஒரு மகளும் இருந்தனர். 1950களில் இருந்து அவரது மகா சமாதி வரை பாபா பல கோவில்கள் மற்றும் ஆசிரமங்களுக்கு சென்றார். ஆனால் நீண்ட காலம் ஒரே இடத்தில் தங்கியதில்லை. எங்கு தங்கினாலும் எளிமையாக வாழ்ந்து பிறர் நலனில் அக்கறை கொண்டவராகவே விளங்கினார். பாபாவின் பக்தர்கள் எல்லா தரப்பிலிருந்தும் வந்தவர்கள். அவர்களில் சிலர் சீரழிந்த வாழ்க்கை நடத்தினாலும் அவர்கள் தங்கள் கெட்ட பழக்கங்களை கைவிடும்படி பாபா எப்போதும் வற்புறுத்தியதில்லை. மாறாக அவர்களை தன் இருப்பில் அமர்த்திக் கொண்டு தேவையானதைச் செய்தார். காலப்போக்கில் அவர்கள் தங்கள் கெட்ட பழக்கங்களை தாங்களாகவே கைவிட்டனர். பாபா அடிக்கடி மக்களிடம் இப்படி கூறுவார்: எல்லோரும் இயற்கை ஞானத்துடன் இந்த உலகில் பிறந்தவர்கள்தான். கடவுள் அனைவருக்கும் இந்த ஞானத்தை வழங்கி இருக்கிறார் என்பார். பாபா ஒரு நாத்திகரையோ அல்லது ஒரு துர்மார்க்கரையோ அல்லது ஒரு பக்தரையோ அல்லது ஒரு துறவியிடமோ யாரிடம் பேசினாலும் சரி, முதல் சந்திப்பிலேயே அவர்களுக்குள் ஒரு ஆன்மீக விதையை விதைப்பார். காலப்போக்கில் அந்த விதை முளைத்து வளர்ந்து பூத்து காயாகி பின் இறுதியாக கனியும். அத்தகையவர்கள் ஒரு மாற்றத்தை உணர்வதை அங்கே இயல்பாகவே பார்க்க முடிந்தது. பாபா அனைவரையும் சமமாக நடத்தினார். துறவிகள் பொதுவாக பெண்களிடம் இருந்து தூரத்தை கடைபிடித்தாலும் பாபா அவர்களுடன் சுதந்திரமாக இருப்பார். எந்த பெண்ணின் கையையும் விளையாட்டுத்தனமாக பிடித்து எந்த தயக்கமும் இன்றி அவளது மூக்கை பிடித்து வேடிக்கை காட்டுவார். அவரது இந்த நடத்தை அங்கே பொருத்தமற்றதாகவே காணப்படாது. ஆண் மற்றும் பெண் பக்தர்கள் இருவரும் அவரது பாதங்களை பிடித்து விடுவர். அவரது இருப்பும் ஸ்பரிச தீண்டுதலும் தொடுதலும் நல்ல எண்ணங்களையும் உணர்வுகளையும் உடன் இருந்தவர்களுக்கு கடத்தியது. இதை அவரைச் சுற்றியிருந்த அனைவரும் உணர்ந்தனர். பாபா எல்லா மனிதர்களையும் தனது சொந்த குழந்தைகளாகவே கருதி வழிநடத்தினார். தன் பக்தர்களை தன் குழந்தைகளைப் போல நீ, போ, வா என்றுதான் அழைப்பார். தன்னை குறிப்பிடும்போது நாம் என்று கூறுவார். யாரை உரிமையில் அழை அவரது வார்த்தைகளில் அன்பும் கருணையும் ததும்பி வழியும். பாபா உலகம் ஒரே குடும்பம் என்ற கருத்தை வளர்த்து அன்பு அனைத்தையும் ஒன்றாக இணைக்கிறது என்று கூறுவார். அவரது இரத்த உறவுகளும் மற்றவர்களும் இந்த உலகளாவிய குடும்பத்திற்குள் அவரோடு இணைந்தனர். பாபாவின் இறுதிச் சடங்கு செய்யப்பட்ட போதுதான் அவரது உறவினர்கள் பற்றி பக்தர்கள் அறிந்து கொண்டனர்.
பாபா கூறுவார், இந்த முழு பிரபஞ்சமும் என் வீடு. அதில் வசிப்பவர்கள் அனைவரும் எனக்கு சொந்தக்காரர்கள். ஒவ்வொரு பெண்ணும் எனக்கு தாய் அல்லது சகோதரி, ஒவ்வொரு ஆணும் எனக்கு தந்தை அல்லது சகோதரன். இவை அனைத்தும் கடவுளின் குடும்பம் என்பார். உங்கள் மனத்தில் கடவுளை ஒரு குறிப்பிட்ட தோற்றத்தில் பார்க்க முயற்சி செய்யாதீர்கள். பதிலாக எல்லாவற்றிலும் அவரை பார்ப்பது நல்லது என்பார். 1973ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி கைஞ்சிதாமிலிருந்து ஆக்ரா Vrindavan ஆசிரமத்திற்கு தனது இளைய மகன் தர்மநரேன் சர்மாவோடு வந்தவர் Vrindavan ஆசிரமத்தில் தனது பூத உடலை துறந்து மகா சமாதியடைந்தார். தனது மகா சமாதி தினத்திற்கு முன்னும் பின்னும் அவர் செய்து கொண்டிருக்கும் செயல்கள் யாவும் ஒரு புரியாத புதிராகவே உள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் முன்னாள் கவர்னர் KM Munshi பாபாவின் மகா சமாதிக்கு பின் ஒரு அறிக்கை வெளியிட்டார். அதில், பாபா எங்கிருந்து வந்தார், எங்கு சென்றார் என்று யாருக்கும் தெரியாது. அவருடைய உண்மையான பெயர் யாருக்கும் தெரியாது. அவரை பற்றி நாம் அறிந்தது அவருடைய அருளால் மட்டுமே என்று குறிப்பிட்டிருந்தார். ஒரு தெய்வ அவதாரம் மனித உருவில் சில காலம் வாழ்ந்தால் எப்படி இருக்கும் என்பதற்கு ஒரு சரியான எடுத்துக்காட்டுதான் நீம் கரோலி பாபாவின் வாழ்க்கைச் சரிதம். நன்றி.